S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன கன்று இன்னும் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொத்தமும் நான்கு நிமிட வீடியோவாக பார்த்துடலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நேற்று கன்று மாடுங்க. ஒரு ஹெச்எஃப் மொட்டை டைப் மாடு, நல்ல ஒரு வளமான ஒரு மாடுங்க, நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு. கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம். தற்போதைக்கு பத்து லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது. கண்டிப்பாக பதினோரு லிட்டர் தாராளமாக கறவை எடுத்துக்கலாம் தெரிவிக்கிறாங்க. நல்ல சதுர அடியமைப்பு கொண்ட மாடு, கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது பெரிய பாசிட்டிவ்ங்க. அதே போல் ஏழு நாட்களான கிடாரி கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. செம்புத்து சட்டை நிறம் கொண்ட ஒரு அழகான ஒரு கிடாரி கன்றுங்க. நல்ல முகலட்சணத்தில் அழகான மாடாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஆவரேஜான கறவை திறனில் நல்ல மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகளாக எடுத்தால் உங்களுக்கு ரொம்ப பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். ஒரு பத்து லிட்டர் கறவை கேரண்டியோடவே மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் நாற்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு மாட்டுக்கு தேவையான டீட்டெயிலை நாம் கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். ஜோடி மாடுகள் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். வாங்க ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பெருங்கறவை திறன் கொண்ட வளமான ஒரு ஜெர்சி மாடுங்க. செம்ம ஹைட்டு, நல்லா நீல நட்டுல நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னைக்கு காலையில் ஒரு அழகான காலக்கன்று இருக்குங்க. நல்ல ஒரு வளமான காலக்கன்றுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பெரும் அடியமைப்பு கொண்ட மாடுங்க. ரொம்ப ஆச்சரியமூட்டும் அடியமைப்பு கொண்ட மாடு. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல வளமான காம்புகள் தான். சரியான கறவை திறன் கொண்ட மாடாவே தெரிவிக்கிறாருங்க. பதினேழு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாருங்க. நல்ல ஒரு பால் மாடாக இருக்குது. மூன்றாணியத்துக்கு இந்த மாடு வந்து கண்ணு இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
தாயும் கன்றும் சுழி சுத்தமாகவே தெரிவிக்கிறாருங்க. மாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தான். தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. அவங்களே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை மட்டும் தனியாக வந்துடும். இல்லை நீங்கள் உங்கள்கிட்ட வந்து ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்குன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மாடுமே கண்ணு இணைச்சு ரெண்டு மாடுமே நீங்கள் கறந்து பார்த்தே மாட்டை ஓட்டிக்கலாங்க. இன்றைக்கி கன்று என்ற மாடு ஒரு கண்டிப்பாக ஒரு பதினைந்து நாள் கழிச்சு என்ன கறவை வரும் அப்படின்றது இப்போதைக்கு நீங்கள் சீம்பால் கறந்து பார்த்தீங்கனாலும் கண்டிப்பாக நீங்கள் அசீவ் பண்ணிடலாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம், மொத மாடும் சுழி சுத்தம். மொத மாட்டுக்கான விற்பனை விலை நாற்பதாயிரம். இரண்டாவது இந்த பதினேழு லிட்டர் கறவை திறன் கொண்ட ஒரு மூன்றாம் நீத்து மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசுங்க. விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணியே மாட்டை ஓட்டிக்கலாம். மாடு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சுற்றி போட்டு வீட்டுக்கு ஓட்டின்னு போங்க. அந்த அளவுக்கு நல்ல பெரும் பெருத்த மடி அமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் வீடியோ சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.